Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா nalavariyam சம்மந்தமான நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்போம். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் ஆயிருக்கு. அதாவது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நலவாரிய உறுப்பினர்கள் வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே கட்டாயம் இது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். பட் சிலருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாமே இதில் கிளாரிஃபை பண்ணுறேன். அது போக ஸோ டிசம்பர் 30க்குள்ளே என்ன செய்யணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் ரியல் டைம் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam, அதாவது நலவாரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நலவாரியங்கள் இருக்குது. அதாவது கட்டுமான தொழிலாளர் nalavariyam, உடல் உழைப்பு தொழிலாளர், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் தொழிலாளர், தையல் தொழிலாளர், இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய வகையான தொழிலாளர் nalavariyam இருக்குது. அதில் சப் கேட்டகரியில் பார்த்திங்கன்னா 58 to 60 jobs, அதாவது வேலைகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கட்டுமானம்னு எடுத்துட்டாவே அதுலேயே 50 to 60 வேலைகள் இருக்குது, அதுலேயே சப் கேட்டகரியில். ஸோ அதன் அடிப்படையில் இப்போது அவ்வப்போது பார்த்திங்க அப்படின்னா நலவாரி உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனை அரசு சார்பிலேருந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதன் அடிப்படையில் இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் நலவாரி உறுப்பினராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். வாரியத்தில் பதிவு செய்கிற உறுப்பினர்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட உள்ளது. உங்கள் தற்போதைய புகைப்படத்தை உடனடியாக https://tnuwwb.tn.gov.in/user/login என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அல்லது நேரடியாக தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று 30/12/2025 அன்று தேதிக்குள் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு tnuwwb அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட்ஸ் இருக்குன்னா, நான் இப்போ தான் ரெனிவல் பண்ணேன், ஸோ லாஸ்ட் மந்த் தான் ரெனிவல் பண்ணேன், நான் இது இந்த வேலையை பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். சரிங்களா? ஸோ நேற்று எடுத்தவங்க கூட, அதாவது நேற்று நலவாரியத்தில் ரெனிவல் பண்ணியிருப்பீங்க, அவங்க கூட இந்த வேலையை வந்து பண்ணி ஆகணும். ஸோ என்ன ரீசனுக்கு அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ரேஷன் கார்டு மாதிரியே ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுக்குறாங்க இந்த நலவாரியத்திலிருந்து. ஸோ அதனால் 2020க்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டை மாதிரி இருந்துகிட்ருக்கு, ஒரு புக் மாதிரி. அந்த புக்கு தான் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ 2020க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே வந்து கொண்டு வந்துட்டாங்க, எல்லாமே டிஜிட்டலைஸாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆன்லைன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், அந்த ஷீட்டில் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. அதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ணி ஒரு நெட் சென்டரில் அல்லது ஜெராக்ஸ் கடையில் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு மாதிரியே வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது டிசேபிலிட்டி பர்சனுக்கு ஒரு கார்டு இருக்கும். ஸோ நம்ம ரேஷன் கார்டு யூஸ் பண்ணுவோம், அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த கார்டு அப்படிங்கிறது இன்றியமையாது, நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்குவோம். ஏதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா நம்ம ஏதாவது பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா டிசேபிலிட்டி பர்சன்னா அவங்க அதை காட்டி பாஸ் கிளைம் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கார்டு, அதாவது நலவாரியத்துலேயும் ஸ்மார்ட் கார்டு கொண்டு வராங்க 2026லேருந்து. இதில் நிறைய வகையான திட்டங்கள் மற்றும் இதுக்காக பார்த்திங்கன்னா பல்வேறு கோடிகள் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம், என்னென்ன மாதிரியான ஸ்கீமெல்லாம் கொண்டு வர போகிறாங்க நலவாரியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு 2026லேருந்து. ஸோ அதுக்கு இப்போ ஒரு முன்னோட்டமாக பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் சிக்னேச்சர் ரெண்டுமே வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போர்ட்டல் இருக்கும். அதாவது உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு நலவாரியத்துக்குள்ளே போய்ட்டு ஆன்லைன் tnuwwb.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு போய்ட்டு ஸோ நீங்கள் உள்நுழை அப்படின்னு சொல்லி லாகின் பட்டன் இருக்கும். அதை லாகின் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாம் கேட்கும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னாலும் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பரை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு யூசர் ஐடி தெரியும், பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னாலும் அந்த பாஸ்வேர்டு எப்படி ரெக்கவர் பண்ணுறதுங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம போட்டிருப்போம். ஸோ இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணி இப்படி உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா மேலே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் user profile, upload photo and signature, renewal இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இங்கே டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில் ஐடி கார்டுக்கு. அந்த ஐடி கார்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நலவாரிய அட்டை வந்துடும். ஓகேங்களா? அதுக்கும் கீழே தொழிலாளர் பெயர், தந்தையின் பெயர், பிறந்த தேதி, என்ன வாரியம், இந்த வாரியம் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ இதில் என்ன டவுட்ஸ்னால், இப்போ நான் இந்த டவுன்லோட் பண்ணிட்டேன், ஐடி கார்டு டவுன்லோட் பண்ண அதுலேயும் என் ஃபோட்டோ இருக்கும், சைன் இருக்குது. ஆனால் மறுபடியும் நான் ஏன் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும், சைன் அப்லோட் பண்ணணும்னு கேட்பீங்க. ஸோ இப்போது இது வந்து ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ ப்ளஸ் உங்களோட சைனை அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அதில் ஃபோட்டோ இருந்தாலும் உங்களோட சைன் இருந்தாலும் திரும்ப நீங்கள் அப்லோட் பண்ணணும். உங்களோட ஃபோட்டோ மற்றும் உங்களோட கையெழுத்தை அப்லோட் பண்ணணும். கையெழுத்து போட தெரியாதவங்க உங்களோட ரேகையை லெஃப்ட் தம், அதாவது இடதுகை பெருவிரல் ரேகையை வச்சு பக்கத்தில் எல்டிஐன்னு போட்டு உங்களோட பேர் எழுதிக்கிங்க, எழுத சொல்லிடுங்க. ஸோ எழுதி அதில் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய 30ஆம் தேதி தான். ஸோ அதுதான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரியிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்துகிறாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபோட்டோ மற்றும் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சர்வீஸை எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் டச் பண்ணி வந்தீங்க அப்படின்னாலே நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட ஃபோட்டோ சிக்னேச்சர் எல்லாமே அப்லோட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஒரு சர்வீஸாக. ஓகேங்களா? அது போக உங்களுக்கு ரினிவல் இந்த மாதிரி சம்மந்தமாக ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நம்ம ரினிவலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரினிவலுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அதுபோக உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக்கு, உங்களோட ஃபோட்டோ, உங்கள் சிக்னேச்சர், இதெல்லாம் இருந்தாவே ரினிவல் பண்ணிக்கலாம். ஸோ அதுபோக உங்களுக்கு கிளைம் ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னாலும் அந்த சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதுபோக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நலவாரியத்தில் உள்ள ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், உங்களோட நேம் கரெக்ஷன் பண்ணணும், உங்களோட டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன் பண்ணணும், ஸோ ஃபாதர் நேம் கரெக்ஷன் பண்ணணும், அட்ரஸ்ஸு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்க.
ஸோ இப்போது இந்த வீடியோவோட நான் அட்டாச் பண்ணுறேன் எப்படி ஃபோட்டோ ப்ளஸ் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் முழுசாக பாருங்கள்.
தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam, unorganised worker welfare board, ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருப்போம். அதாவது நலவாரியத்தில் எப்படி உறுப்பினர் ஆகிறது, ஸோ நலவாரியத்தில் எப்படி கிளைம் பண்ணுறது, ஆக்சிடென்ட் இன்ஃபர்மேஷன் ஃபார்மில் எப்படி ஃபில் பண்ணுறது, அது போக பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன் மூலமாக ரினியூவல் பண்ணுறது, ஒரு வேளை உங்களுக்கு நலவாரியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த கிரீவன்ஸ் ஃபார்ம் எப்படி சப்மிட் பண்ணுறது எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியத்திலிருந்து உங்களோட புகைப்படம் மற்றும் சைனு வந்து, அதாவது சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் இந்த உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நலவாரிய உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே மறந்துருச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து அதை எடுத்து தந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஹெல்ப்பும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இப்போது உள்நுழை அப்படின்னு இருக்குது. இதில் எங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு நான் எல்லாமே டைப் பண்ணி உள்நுழை அப்படின்னு இருக்குது, நான் உள்நுழை கொடுத்துட்றேன். ஸோ எல்லாம் கொடுத்துட்டு உள்நுழை அப்படின்னு இருக்குது, உள்நுழை கொடுத்துட்றேன். உள்நுழை கொடுத்தும் பாருங்கள், அடுத்த பேஜ் உள்ளே ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது இங்கே பாருங்கள், தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். ஸோ போர்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பீங்க, ரினியூவல் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே வந்திருக்கும், கிளைம் பண்ணுறது இது எல்லாமே வந்திருக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு ஐடி கார்டு இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு ஒன்று கொடுக்க போகிறாங்க. அந்த ஸ்மார்ட் கார்டுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த ஆப்ஷன்னா மேலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. User profile, photo upload, renewal, claim, service, application history, house scheme, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண போகிறது அப்லோடு ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் செய்ய போகிறீங்க. தொழிலாளியின் புகைப்படம், உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணும், உங்களோட கையொப்பம் அல்லது இடது கை பெருவிரல், இந்த ரெண்டையும் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போது கம்பல்சரி அனைத்து வகையான வாரிய தொழிலாளர்களும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு செயல் அப்படின்னா இது. ஸோ ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒர்க்கு, அதாவது நலவாரியத்திலிருந்து எந்த ஒரு ஒர்க்கு செஞ்சீங்க அப்படின்னாலும், எக்ஸாம்பிளுக்கு கட்டுமான தொழிலாளராக இருக்கீங்க, அதில் மண் சட்டி தூக்குறா இருக்கீங்க, எலக்ட்ரிக்கலாக இருக்கீங்க, அது போக தையல் தொழில் ஏதாவது செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது ரிக்ஷா ஓட்டுநராக இருக்கீங்க, ஜிக் தொழிலாளராக இருக்கீங்க, அமைப்புச்சாரா தொழிலாளர்களாக இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டையிலேயே வந்துடும், ஓகேங்களா? அந்த கொடுக்கக்கூடிய ஸ்மார்ட் கார்ட்லேயே வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து எல்லா பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் அதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நிறைய திட்டங்கள் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம அதையும் பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். நான் அந்த ஃபோட்டோ சிக்னேச்சரை அப்லோட் பண்ணிடுறேன். அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்ததும் என்ன ஷோ ஆகுது எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்போது என்னோடய ஃபோட்டோ மற்றும் என்னோட சிக்னேச்சர், இடதுகை பெருவிரல் அல்லது என்னோட கையொப்பம், இந்த ரெண்டையுமே அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் எங்களுடன் பதிவு செய்ததற்கு நன்றி, உங்கள் திருத்த விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்ப எண் வருது. விண்ணப்பம் ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு தொடர்பான நிலை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்துடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வந்து அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நேர்லேயே போய் தான் இந்த ஃபோட்டோ ப்ளஸ் உங்களோட சிக்னேச்சர் போட்டு வரணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம இதை சர்வீஸாக எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் இந்த சிக்னேச்சர் நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நம்ம இந்த சேவை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த சர்வீஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். இது போக நலவாரியத்தில் எப்படி ஆன்லைன் மூலமாக ரெனியூவல் பண்ணுறது, ஸோ அது போக இப்போது ஒரு புதிய ஸ்கீம் ஒன்று வந்திருக்கு. அதாவது அடுத்த 7 நாட்களுக்கு உங்களுக்கு நலவாரியத்தில் இருக்கிறவங்களுக்கு பயிற்சி கொடுத்து 5600 ரூபா ரொக்க பணமும் கொடுக்குறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே நலவாரிய, அதாவது அனைத்து நலவாரிய உறுப்பினர்களும் செய்ய வேண்டிய ஒரு செயல் அப்படின்னா இதை செஞ்சுருக்கணும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இதை செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.